அருளின் காலம் 15வது நாள்ல நாம பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். சரி வாங்க, இன்றைக்கு இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடந்த அன்னை மரியாள். இறைவார்த்தையை கேட்டு அதன்படி நடந்த அன்னை மரியாள், இந்த டாபிக்ல தான் நாம வந்து யோசிக்க போறோம். அதற்கு முன்பு இறைவார்த்தை. உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த உம் தாய் பேறு பெற்றவள். யார் யாரிடம் சொன்னது? டக்குன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா நீங்க தான் பேறு பெற்றவங்க. சரிங்களா? ஓகே. இது கூட்டத்துல இருந்த ஒரு பெண் இயேசுகிட்ட சொல்றாரு. ஒரு பெண் இன்னொரு பெண்ணை பார்த்து நீ பேறு பெற்றவள், நீ நல்லவள், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள், நீ அழகானவள் அப்படிலாம் சொன்னா அது வந்து ஒரு பெரிய அதிசயம். சோ இந்த அதிசயம் நடக்குது. அன்னை மரியாளை பார்த்து ஒருத்தவங்க சொல்றாங்க. இங்க மட்டும் இல்ல, பிகினிங்லேயே நம்ம பார்த்திருக்கோம். எலிசபெத் அம்மா சொல்லுவாங்க, ஆண்டவரின் தாய் என்னிடத்துல வர நான் வந்து யாரு அப்படின்ட்டு. சரிங்களா? சோ இங்க இது எங்க நடக்குது, ஏன் இந்த வார்த்தை இங்க சொல்லப்பட்டுச்சு, இந்த வார்த்தை இன்றைக்கு நான் ஏன் எடுத்தேன் அப்படின்றதுக்கு உங்களுக்கு நான் என்ன விளக்கம் சொல்ல வரேன்னா, அதற்கு முன்பு இயேசு வந்து ஒரு பேச்சு இல்லாத ஒருவனுக்கு பேச்சு கொடுக்குறாரு. ஏன் அவனுக்கு பேச்சு இல்லைன்னா அவருக்கு வந்து பேய் பிடிச்சிருந்துச்சு. அதனால வந்து அவங்க பேசுற சக்தி இழந்திருந்தாரு அந்த சகோதரர். இப்ப இயேசுவும் பெயல்செபூலும் இந்த பேச்சு இழந்த மனிதனை அவர் வந்து ஹீல் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது அங்க என்னென்ன நடக்குது பாருங்க. மூன்று வகையான மக்களை நம்ம பாக்குறோம். ஒன்று, வியந்து நின்றனர் கூட்டத்தினர். சரிங்களா? இயேசு வந்து ஒரு புதுமையை செய்யறாரு. அங்க வந்து மக்கள் கூட்டத்தினர் வியந்து நின்றனர். ஒரு கூட்டத்தோட மக்கள். இந்த ஒருத்தவங்க வந்து இவன் பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டு இவன் பேய்களை ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் வந்து நம்பாம இருந்த ஒரு கூட்டத்தினர். மூன்றாவது கூட்டத்தினர் தான் இந்த பெண் கூட்டத்தினர். இந்த பெண் சொன்னாங்க இல்லைங்களா, உம்மை கருத்தாங்கி பாலூட்டி வளர்த்த தாய் பேறு பெற்றவள் சொல்லிட்டு இவங்க. இப்ப இந்த மூன்று வகையான மக்கள். டாபிக் நமக்கு என்ன அப்படின்னா, ஆண்டவரின் வார்த்தையை கேட்டு அதன்படி நடந்த மரியாள் நான் சொன்னேன். அப்ப அதுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா நிச்சயமா இருக்குது. ஆண்டவர் இயேசு யாருங்க? கடவுளால் அனுப்பப்பட்ட அவரோட மகன், கடவுள். சரிங்களா? இப்போ அந்த பெயல்செபூல் அவர் வந்து ஓட்டும் பொழுது அவர் பேசக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் வந்து சாதாரண மனிதன் பேசக்கூடிய வார்த்தைகள் அல்ல. அதுதான் இறைவார்த்தை. இறைவார்த்தை அங்க பேசப்படுகிறது. கூட்டத்தில் உள்ள மக்கள் கேட்கிறாங்க. அந்த இறை வார்த்தையை என்ன சிந்தனையோடு ஒவ்வொருத்தரும் எடுத்துக்கொள்றாங்க அப்படின்றதுதான் நான் உங்களுக்கு சொல்ல வரேன். ஒருத்தவங்க வியந்து பாக்குறாங்க, இன்னொரு கூட்டம் நம்பாம இருக்குது. இன்னொரு கூட்டத்துல உள்ளவங்க, வாவ், இவ்வளோ அழகா நீ பேசுறியே, இறைவார்த்தை எப்படி சொல்றியே, உண்மையாலுமே உன்னை பெற்றெடுத்த தாய் பேரு பெற்றவங்க அப்படின்னு சொல்லிட்டு தாயை புகழ்றாங்க, கடவுளையும் புகழ்ந்து பேசுறாங்க. சோ நமக்கு இறைவார்த்தையை படிக்கும் பொழுது, இறைவார்த்தை கேட்கும் பொழுது இந்த மனநிலை தான் வேண்டும் அப்படின்றது நான் நினைக்கிறேன். ஒரே ஒரு எடுத்துக்காட்டு, அதாவது ஆண்டவரோட குரலை நம்ம கேட்கறது அப்படின்றது நம்ம எப்பயுமே அலர்ட்டா இருக்கணும். ஒரு கார்ல வந்து டிராவல் பண்ணி போயிட்டு இருக்காங்க, அப்பா அம்மா பையன், சரிங்களா? அப்ப பையனுக்கு மனசுல ஏதோ ஒண்ணு பட்டுக்கிட்டே இருக்குது. டாடி ரொம்ப ஃபாஸ்டா கார் வந்து ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பையனுக்கு படுது. அப்பா வந்து ஹெட்ஃபோன்ல இருக்கிறாங்க, அம்மா வந்து போன் பேசிக்கிட்டு இருக்காங்க, பையன் மட்டும் பின்னாடி உட்காந்துருக்கான். அப்ப அவன் வந்து பையனை வந்து கூப்பிடுறான், அப்பா அப்பான்னு கூப்பிடுறான், அம்மாவையும் கூப்பிடுறான். அவங்க வந்து காது கொடுக்கல, ஏன்னா காது கேட்கல. அப்புறம் உடனே இவன் என்ன பண்றான், அப்பாவுக்கு வலிக்காத அளவுக்கு ஷோல்டர்ல லைட்டா அப்படி தட்டுறான். உடனே அப்பா வந்து என்னன்னு கேக்குறாரு. அவன் சொல்றான், உங்களுக்கு ஏசப்பாவோட குரல் கேக்குதா? அவர் சொல்றாரு, இல்லையே எனக்கு கேட்கலையே. அம்மா உங்களுக்கு கேட்டுச்சா? எனக்கும் கேட்கலையே. வண்டியை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுங்க டாடி அப்படின்னு சொல்றான். உடனே ஸ்லோ பண்றாங்க. நிச்சயமா பார்த்தா அவங்க பக்கத்துல போயிட்டு இருந்த அந்த கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகுது. அம்மா அப்பா அப்படி யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கு அன்றாட வாழ்க்கையில ஏசப்பா பேசுறது அப்படின்றது வானத்துல இருந்தா பேசணும், பெரிய பெரிய மிரக்கல் தரணும் அப்படின்றது இல்ல. சாதாரண நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம வந்து இதை செய்யணும், செய்யக்கூடாது, இங்க போகணும், போகக்கூடாது, இதை பேசணும், பேசக்கூடாது, இப்படி ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்துட்டே இருக்கிறாரு. அதை நம்ம கேட்கிறோமா? கேட்டு அதன்படி செயல்படுறோமா? ஒரே ஒரு சின்ன எக்ஸாம்பிள், பூசைக்கு நம்ம போறோம். நாங்கெல்லாம் இப்போ வந்து தின பூசைக்கு போறோம். சண்டேஸ்ல எல்லாருமே ஃபெய்த்ஃபுல், நம்ம எல்லாருமே மாஸ் அட்டன் பண்றோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக அப்படின்னு குரு சொல்றாரு. மாசம் முடிச்சு வெளில வந்த உடனேயே அந்த நாள் முழுவதும் அந்த வார்த்தை நமக்கு ஞாபகம் இருக்குதா? கஷ்டம் வரும்போது, சவால் வரும்பொழுது, நோய் வரும்பொழுது, அடுத்தவங்க சண்டை போடும்பொழுது ஆண்டவர் உம்மோடு இருப்பாராக, அந்த வார்த்தை நமக்கு உண்மையா ஞாபகம் வந்துச்சுன்னா நம்ம பலப்படுத்தப்படுவோம். அப்ப அந்த குரல் நமக்கு கேட்டுக்கிட்டே இருக்கணும். நாம அதன்படி வாழ்ந்துகிட்டே இருக்கும் பொழுது நம்ம நிச்சயமாகவே இறைவார்த்தையை கேட்டு அதன்படி வாழ்கிற அன்னை மரியாளோடு நாமும் சேர்ந்து பயணிக்கலாம். இந்த சிந்தனையோடு முடித்துக் கொள்கிறேன். சந்திக்கலாம்.